குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்கள் வரிசையில முதல் தந்திரத்தில் வரும் நல்குரவு என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். நல்குரவு அதாவது வறுமை. பாடல் இருநூற்றி ஒன்பது. வறியார்க்கு வாழ்வு இல்லை, புடைவை கிழிந்தது போயிற்று வாழ்க்கை, அடையப்பட்டார்களும் அன்பு இலர் ஆனார், கொடை இல்லை கோள் இல்லை கொண்டாட்டம் இல்லை, நடையில்லை நாட்டில் இயங்குகின்றார் கட்கே. புடவைனா ஆடை, அடையப்பட்டனா சேர்ந்துள்ள உறவினர், கோள் அப்படின்னா கொள்ளுதல் பெறுதல்னு சொல்லலாம், கொண்டாட்டம் அப்படின்னா மகிழ்ச்சியில் திளைப்பு, நடை அப்படின்னா பெருமிதமான நடை, உடுத்தி கொண்டிருக்கும் ஆடை கிழிந்து பயன்படுத்த இயலாது போவது போல வறியவர் வாழ்வும் பயன் இல்லாதது, சேர்ந்த உறவினரும் அன்பு இல்லாது அகன்று போய்விடுவார்கள், அவர்களுடன் கொடுத்தலும் வாங்குதலும் இல்லை, மகிழ்ச்சியும் இல்லை, நாட்டில் திரிபவராக இருந்தாலும் நாட்டுடன் ஒட்டிய செம்மாந்த நடை அவர்களுக்கு இல்லாமல் போனது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருநூற்றி பத்து. பிறவி நீக்க வழியை தேடுவீர், பொய்க்குழி தூர்ப்பான் புலரி புலருதென்று அக்குழி தோர்க்கும் அரும்பண்டம் தேடுவீர், எக்குழி தோர்த்தும் இறைவனை ஏத்துமின் அக்குழி தோறும் அழுக்கு அற்ற போதே. புலரினா கதிரவன், பொய்க்குழி அப்படின்னா பொய்க்கு காரணமான குழி அதாவது வயிறு, தோர்க்கும் அப்படின்னா நிரப்பும், ஏத்துமின் அப்படின்னா வணங்குங்கள், அழுக்கு அற்ற போது அப்படின்னா பிறவி நீங்கிய போது அப்படின்னு அர்த்தம். பொழுது புலர்கின்றதே என்று வயிற்றை உணவால் நிரப்ப வேண்டிய அந்த வாழ்வுக்கு தேவைப்படும் அரிய பொருள்களை தேடுபவர்களே, எந்த குழியை நிரப்பினாலும் இறைவனது பொருள் பொதிந்த புகழை தேடுங்கள், பிறவிக்கு காரணமான வினை நீங்கினால் வயிற்றுக்குழி நிரம்பிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருநூற்றி பதினொன்று. வயிற்று பிணி நீங்குமாறு கற்குழி தூர கனகமுன் தேடுவர், அக்குழி தோற்கையாவர்க்கு மரியது, அக்குழி தோற்கும் அறிவை அறிந்த பின் அக்குழி தோறும் அழுக்கற்றவாறே. கற்குழி அப்படின்னா எந்த விதத்தாலும் நிரப்ப முடியாத வயிறு, கனகம் அப்படின்னா பொன், தோற்கை அப்படின்னா நிரப்புதல். இவ்வுலகத்தவர் வயிற்றை நிரப்புவதற்கு பொன்னை தேடுவார்கள். அந்த வயிற்றை குறையாமல் நிரப்புதல் எல்லாருக்கும் அரிது. அக்குழியை நிரப்பும் திருவடி ஞானம் பெற்ற பின் பிறவிக்கு காரணமான வினையும் நீங்கி வயிற்று பிணியும் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருநூற்றி பனிரெண்டு. பசிப்பிணி நீங்குமாறு தொடர்ந்து எழும் சுற்றம் வினையினும் தீய கடந்தது ஓர் ஆவி கழிவதன் முன்னே உடந்து ஒரு காலத்து உணர்விளக்கு ஏற்றி தொடர்ந்து நின்று அவ்வழி தூர்க்கலும் ஆமே. தீயன கொடியவை. சுற்றம் அப்படின்னா உடலுக்கு உற்றவான சுற்றத்துடன் உயிருக்கு உறவான ஐந்து பொறிகளும், உடந்துனா முரண்பட்டு மாறுபட்டுன்னு சொல்லலாம். உணர்வு அப்படின்னா இறைவன் திருவடி உணர்வு. பிறவிகள் தோறும் விடாமல் தொடர்ந்து வரும் உறவுகள் வினையை விட கொடியவை ஆகும். வாழ்நாளை கடந்து உடலை விட்டு உயிர் நீங்குவதற்கு முன்பு உலக பொருளை விட்டு மாறுபட்டு உண்மை பொருளை நாடி பிறவி குழியை தூர்ப்பதுடன் பசிப்பிணியையும் போக்கிவிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருநூற்றி பதிமூன்று. வறுமை நீங்க இறைவனை வழிபட வேண்டும். அறுத்தன ஆயினும் ஆனினம் மேவி அறுத்தனர் ஐவரும் எண்ணிலி துன்பம் ஒருத்தன வல்வினை ஒன்று அல்ல வாழ்வை வெறுத்தனன் ஈசனை வேண்டி நின்றானே. அறுத்தன அப்படின்னா ஈட்டினா, ஐவர் அப்படின்னா ஐம்பொறிகள், ஒருத்தனா துன்பப்பட செய்தன, ஆறு அத்துவா அப்படின்னா வன்மை பதம், மந்திரம் தத்துவம், சொற்பிரபஞ்சம் கலை, புவனம் அப்படின்னா பொருள் பிரபஞ்சம். இவை இல்லையானால் வினை இல்லை. ஆறு அத்துவாவின் வழியாக உயிர்கூட்டம் வினைகளை ஈட்டின. மெய் முதல் ஐம்பொறிகளும் சுவை முதலிய புலன்கள் மேல் போய் உயிருக்கு எண்ணற்ற துன்பங்களை தந்தன. பல கொடிய வினைகள் வாழ்க்கையை வேதனைப்படுத்தின. வாழ்க்கையை வெறுத்த வறியவன் வறுமை நீங்கிட ஈசனை வேண்டி நின்றான் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் அக்னி காரியம் என்ற தலைப்பின் கீழ் வரும் பாடல்களும் அதற்கான விளக்கம் பற்றின வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.